அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். இன்று இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று நம் பள்ளியின் தாளாளர் மருத்துவர் ஐயாவுக்கு பிறந்த நாள். யாருக்கு பிறந்த நாள்? நம்ம ஐயாவுக்கு பிறந்த நாள், எண்பத்தி மூன்றாவது பிறந்த நாள். அவருக்கு வாழ்த்து பாடல் பாடிடலாமா? அவருக்கு வாழ்த்த வயதில்லை, அதனால் அவரை வணங்கி இந்த பாடலை ஆரம்பிக்கலாம்.
நீண்ட நீண்ட காலம் நீங்கள் நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீங்கள் வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீங்கள் நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீங்கள் வளர்ந்து வாழ வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டாயாக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டாயாக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாழி எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாழி எழுத வேண்டும். சக்கரை தமிழன் நீ தாலாட்டு நாள் பாடி வணங்குகிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அம்மா, இன்னைக்கு நம்ம பள்ளியினுடைய தாளாளர் மருத்துவர் நம்ம ஐயா பிறந்த நாள், சரிங்களா? பிறந்த நாளுக்கு நாம ஸ்வீட் கொடுக்குறோம், சரிங்களா? ரவா கேசரி என்னதுமா கொடுக்குறோம். எல்லாம் சந்தோஷமா சாப்பிடுங்க, சரிங்களா?
அவங்க சேஃப்டியை பார்த்து சோஃபியா மேம், சோஃபியா மேம்.
அம்மா, எல்லாரும் நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. பக்கத்துல யாருமே பேச வேண்டாம்.